தோழர்களே வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பத்மநாப மங்கலம். தமிழ்நாட்டில் ஒரு புகழ்பெற்ற ஊர் பத்மநாபமங்கலம். ஜல்லிக்கட்டு காளைகள், எது அது என்ன காளைன்னு, அது ரேஸ் வண்டிகள்.
ஆமாம்.
ரேஸ் வண்டி விடுற பழக்கம் வந்து இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஊர்.
ஃபுல்லாக நாட்டு மாடு. நாட்டு மாடு.
பத்மநாத அரசனுடைய ஆளுமையின் கீழே இருந்த ஒரு ஊர். வேற என்னென்ன
ஃபுல்லாக நாட்டு மாடு.
பூரா நாட்டு மாடுகள். இன்னைக்கு மாடு இனங்கள்லாம் அழியக்கூடிய சூழல் இருந்தாலும் இந்த ஊரில் வந்து கலப்பின மாடுகள் கிடையாது. ஃபுல்லாக நாட்டு மாடு தான் இந்த ஊரில் பிரசித்தி பெற்றது. இந்த ஊருக்குன்னு ஒரு வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட ஊர் பத்மநாபமங்கலனுடைய ஆளுமையின் கீழே இருந்த ஊர். ஒரு வீரத்தினுடைய அடையாளமாக விளங்கப்பட்ட ஊர் தான் பத்மநாபமங்கலம். அந்த பத்மநாபமங்கலத்தில் இன்றைக்கி நாங்கள் நின்று பேசுகிறோம். என்ன காரணத்துக்காக பேசுகிறோன்னா, இந்த கால்வாயை பற்றி தான் பேசுகிறோம். இந்த கால்வா வந்து ஒரு தனி கால்வா. இன்னைக்கு இந்த பகுதியில் பத்மநாபமங்கலம் பகுதி மக்களுக்கும் சுற்றுவட்டார தோலப்ப பண்ண இங்கே எசமங்கலம் இப்படி இந்த சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கும் இன்றைக்கி ஒரு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடியது இந்த தனி கால்வாய். இந்த தனி கால்வானா எப்படி உருவாகுதுன்னு அதுக்கு ஒரு வரலாறு. 1992 காலகட்டங்களில் அன்னைக்கு அதிமுக சர்க்கார், அன்னைக்கு விவசாயிகள் வந்து பெருங்குளம் விவசாயிகளுக்கு பெருங்குளம் குளம் முழுமையடையாது. காட்டு தண்ணியில் தான் அது பருகும். அந்த காட்டு தண்ணியில் பருகக்கூடிய சூழலில் தான் அன்றைக்கி பெருங்குளம் குளம் இருந்துச்சு. ஏன்னா இங்கே உள்ள தண்ணிலாம் இங்கே உள்ள சிறுவண்டங்குளம், பேரூர் குளம், பத்மநாபங்குளம் இதெல்லாம் நிறைஞ்சிட்டு போனால் தான் பேரூர் குளத்துக்கு போய் அங்கே பெருங்குளம் குளம் முழுமையடையும். அப்படி ஒரு சூழல் இருந்ததுனால விவசாயம் 3 போகம் விளையாது. ஒரு போகம் விளையக்கூடிய சூழலில் தான் பெருங்குளம் மாட்டிக்கிட்டு முடிச்சு.
எல்லா ஊரும் அப்படிதான்.
எல்லா ஊரும் அப்படி தான். இந்த பக்கமும் ஒரு போகம் தான் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ நல்ல முப்போக விளைச்சலை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு தனி கால்வாய் ஏற்படுத்தணும்னு அன்றைக்கி விவசாய சங்கங்கள் வலுவாக இருந்துச்சு. விவசாய சங்கம் இன்னைக்கு செயல் வந்துட்டு இருக்கு. விவசாய சங்கம் இருக்காங்கிறது நிலைமை தெரியல. அண்ணன் சங்கரன் அவர்கள் பயணிச்சுட்டு இருக்காங்க நம்ம கூட. விவசாயத்தில் ஒரு ஆர்வமான ஆள், விவசாய பணிகளை அங்கங்கே நடக்கக்கூடிய அவலங்களை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஆள். அவர் மூலமாக தான் இன்றைக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இங்கே உள்ள அவலங்கள்லாம் நமக்கு தெரியுது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த கால்வாய் பிரச்சனை என்ன? இங்கே பாருங்க, ஒரு அலிபாபா குகை மாதிரி தான் இருக்குது, கால்வா மாதிரி தெரில. அவ்வளவும் புதர் மண்டி உடை, ரெண்டு பக்கமும் உடைகள் வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இதுக்காக கால்வாயே தெரியல. இந்த கால்வாயா வேற எதுமா அப்படிங்கிறது தெரியல. இதோட முடிஞ்சிட்டாங்கிறது தெரியல. ஏன்னா மருதூர் அணையிலிருந்து தோலப்பமண்ணை வந்து வல்லநாடு, இப்படி தோலப்பமண்ணை பத்தவங்க வந்து இப்படி பேட்மன்னார் வழியாக போய் எஸ்வங்குளம் போய் அப்படி பேரூர் குளத்தில் எங்கள் சிவகல குளத்தில் சேரக்கூடிய ஒரு கால்வா. அங்கே போய் பெருங்குளத்துக்கு போகணும் தண்ணி. இந்த கால்வா கிட்டத்தட்ட ஒரு 10 ஊர்களை கடந்து போகக்கூடிய கால்வா இப்படி புதர் மண்டி கடந்தா தண்ணியே போவதற்கு வாய்ப்பு கிடையாது. தண்ணி நெரிச்சுக்கிட்டு தான் நிற்கி. இந்த தண்ணி சீரான ஒரு பாதையில் போகக்கூடிய ஒரு அவலமான நிலைமையில இருக்குது. இதை தூர்வாரணும். இங்கேருந்து வரக்கூடிய கால்வாயை அப்படியே தூர்வாரி புடர வச்சு வந்தால் தான் அந்த தண்ணி வந்து சீராக ஒழுங்குபடுத்தி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
வாங்கலாம், சும்மா நின்னுங்க.
அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் இன்றைக்கி அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வந்திருக்கோம். விவசாய விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரமான முக்கிய கால்வாய். ஏன்னா இந்த கால்வாயை வெடிகுண்டு போட்டு தான் அன்னைக்கு உருவாக்குனாங்க. இந்த கால்வாயினுடைய வரலாறே ஒரு பெரிய வரலாறு, தோண்ட முடியாது. அவ்வளோ பாறை பகுதியில் இருந்த ஒரு இடம் இந்த பத்மநாபமங்கலம். அங்கேருந்து தோலப்பமண்ணம் வரைக்கும் ஆழ்வார்கற்குளம், இங்கே யசோங்குளத்துலேருந்து வாங்கண்ணாச்சி பங்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த இடங்கள்லாம் அவர் வெடிகுண்டை போட்டு தான் அந்த கால்வாயை உருவாக்கியிருக்காங்க. தோண்டி தோண்டி உருவாக்க முடியாது. இப்போ உருவாக்குனா கூட நவீன எந்திரங்கள் வந்தாலும் அதை உடைச்சி எடுக்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற கால்வாய் இந்த தனி கால்வாய், பெருங்குளம் குளத்துக்கு வரக்கூடிய தனி கால்வாய் விவசாயத்துக்கு. அந்த கால்வாயை இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு கெட்டியும் இப்படி அதை தூர்வாராமல் இருக்கிறனால காட்டு செடி உடைச்செடி எல்லாம் இந்த பக்கம் காட்டுங்க, இப்படி அவ்வளோ புதர் மண்டி கிடக்கிறதுனால உடைகள்லாம் ஆக்கிரமம் பண்ணி அதை தண்ணியை வந்து
மாதிரி அங்கங்கே கொஞ்சம் விவசாயம் கொஞ்சம் தடுப்பு சுவர் மேலே கட்டி
ஆமாம் அங்கங்கே தடுப்புகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை தடுப்பு வேணுங்க.
அங்கங்கே தடுப்புகளும் கொஞ்சம் வேணும். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் பயன்படுற மாதிரி தடுப்புகள் வச்சா தான் தண்ணி வந்து சீராக இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்க.
உள்
ஏன்னா அவங்களுடைய குளிப்பதற்கு, துவைப்பதற்கு, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்படுற தண்ணி இதாக இருக்குது.
ஆடு மாடுகள் விவசாயத்துக்கு திருப்பி அடுத்த கொஞ்சம் மேட்டு காலுக்கு கொஞ்சம் போகிற மாதிரி
ஆடு மாடுகள், விவசாய கால்நடைகள் மேட்டுக்காலுக்கு போகிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஆனால் தனி கால்வாயை பெருங்குளம் குளத்துக்கும் பாதிப்பு இல்லாமல் அந்த தண்ணி போய் சேரணுங்கிற கோரிக்கையும் வைக்கும். அரசியல் பிழைக்காக வைக்கும். இந்த விவசாயிகள்லாம் வந்திருக்காங்க, பெரிய ஒரு வரப்பிரசாதம் எங்களுக்கு சில ஐடியாக்களை கொடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் நன்மை தர மாதிரி,
எல்லாருக்கும் நன்மை தர மாதிரி இந்த கால்வாயை புனரமைச்சு கொடுக்கணும். இந்த பகுதி மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கணும். கடைசி குளமான பெருங்குளம் குளத்துக்கு போகக்கூடிய ஒரு பயன்படக்கூடிய கால்வாயை இருக்கணுங்கிற கோரிக்கை அழுத்தமாக வைக்கும், ஆணித்தரமாக வைக்கும்.
எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எல்லாருக்கும் பயன்.
மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலினுடைய கவனத்துக்கு நேரடியாக வைக்கும். ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அமிர்தராஜி அவர்களுக்கும், குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அவர்களுடைய கவனத்திற்கு முதன்மை கோரிக்கையாக வைக்கும். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வைக்கும். எங்களுடன் பயணித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய அருமை தோழர், விவசாய சங்கங்களுடைய வாழ்வாதாரமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சங்கரன் அவர்கள் எங்கள் கூட பயணிச்சுட்டு இருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் கட்சியில் வந்து மாவட்ட செயலாளர் சிறுவனம் தொகுதியில் அவர் எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்து இந்த பகுதியினுடைய அவலங்களை சுட்டிக்காட்டி நீ வந்துட்டு இருக்காங்க. அவர்களோடு பயணிப்பது அரசியல் பிழை குழுமத்துக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம், விவசாய பெருங்குடி மக்களுக்கு கிடைத்த ஒரு வாழ்வாதாரம். இதே போன்ற அண்ணன் அவர்களுடைய பேர் சேதுராமலிங்கம் அவர்களும் எங்களோடு பயணித்துக் கொண்டு சில யோசனைகளையும் அறிவுரைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சேதுராமலிங்கம்
ரொம்ப நன்றி. குறிப்பாக மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். உடனடியாக போர்க்கால ஆணையிட்டு இந்த தனி கால்வாய், பெருங்குளத்துக்கு வரக்கூடிய குளத்துக்கு வரக்கூடிய தனி கால்வாயை புனரமைக்கணும், சீரமைக்கணும் கோரிக்கை அழுத்தமாக வைக்கும். அரசியல் பிழை குழுமத்துக்காக வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.
அந்த உடையில கொஞ்சம் தடுப்பு சுவர் கண்டிப்பாக இருக்கணும்.